கீழே போயிட்டு ஏற்கனவே விஜய் போயிட்டாரு, ஜனநாயகன் அவருடைய பணநாயகனாகி போயிடுவார். இதை விட ஜாஸ்தி பணம் அரசியலில் வரப்போதோ என்னமோ தெரியல. அதனால ஒருத்த வந்து மக்கள் நல்லது செஞ்சால் கூட இன்கம் சோர்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, என்ன. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திரிஷா கொள்ளை அழகுங்க, கொட்டி கிடக்கிற அழகு. டூ கே கிட்ஸ்லாம் வா வா, டூ கே கிட்ஸ் என்ன, நைன்டிஸ் கிட்ஸ் செவன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் உள்ளுகள் எடுத்து உட்கார வச்சதுக்கு த்ரிஷா அழகோ அழகு. எப்படி ஏங்க அவங்களாம் வயசே ஆகாதா? இதில் ஒன்றுமே இல்லை, சிஜி இல்லை, நாலு கண்டெய்னர் தீ பிடிச்சி எரியலை, நாலு ஃபயர் ஆக்சிடென்ட் பயங்கரமாக காமிக்கல, எதுவுமே சிஜி ஒர்க் எதுவுமே இல்லை, ஆர்டினரி படம். ஆனால் இதுக்கு வந்து இந்த ரெண்டரை வருஷம் எடுத்தது ரொம்ப எனக்கு வந்து மனசு கஷ்டமாக இருக்குது. பார்த்தோன்னே லவ் பண்ணுறாரு அர்ஜுன். ஏன் எப்படி லவ் வந்துச்சு? ஏற்கனவே சைக்கோ அவர் பார்த்தீங்கன்னா, ஆ ரெண்டு பேருமே சைக்கோ. பார்த்தோன்னே எனக்கு காதல் வந்துருச்சு, அன்னிலேருந்து எனக்கு பிடிச்ச கையை விடலைன்னா சைக்கோவா நீ? சைக்கோ கிடையாதுங்க, நீ நல்லவன். அப்படி விடாமுயற்சி படத்தோட டைட்டில் பார்க்கும்போது பயங்கர மோட்டிவேஷன், ஏதோ ஒன்று விடாமுயற்சி அப்படி சாதிக்க போறாருன்னு சொல்லிட்டு அப்படின்னு பார்த்தா விடாமுயற்சி பண்ணி பொண்டாட்டியை தேடி கண்டுபிடிக்கிறார்.
முயற்சி படம் எப்படி இருக்கு?
ஏங்க ஒரு கதை, அதாவது பிரிய போறார் ரெண்டு பேர், டிவோர்ஸ் ஆக போது. டிவோர்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக வந்து எங்கள் அப்பா வீட்டுக்கு போகணும்னு சொல்கிறான். சரி அப்பா வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா வீட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா நான் கொண்டு போய் விடுறேன்னு காரில் கொண்டு போய் விடுறாரு. போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா கார் இப்போ வந்து பிரேக் டவுன் ஆயிடுது. சரி பண்ணும்போது எனக்கு ரெஸ்ட் ரூம் போகணும்னு சொல்கிறாங்க. சரி ரெஸ்ட் ரூம் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரக் வருது, இதில் ஏற்றி ப்ரோ ஒரு லிஃப்ட் மாதிரி கேட்டு ட்ரக் இதை ரெஸ்ட் ரூமில் இறக்கி விட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ போயிட்டு சர்வீஸ் பண்ணி எடுத்து வரேன்னு சொல்லிட்டு சர்வீஸ் விட்டு போகிறாரு. அங்கே பொண்டாட்டியை காணோம். என்னடா ரெஸ்ட் ரூமுக்கு வந்த பொண்டாட்டியை காணோம், அங்கங்கெல்லாம் தேடுறாரு. அப்போ தான் தெரியுது அவங்க கடத்தப்பட்டுட்டாங்கன்னு. அதை தேடி கண்டுபிடிச்சாரா கண்டுபிடிக்கல, இதே கதை. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இது தலை பண்ணுற கதையா, தலைக்கு உள்ள கதையா? எப்பேற்பட்டவர்? நீங்கள் ரஷ்யா போனோன்னா ரஷ்யாவில் சாதாரண ஆள், அதனால நம்ம வந்து ஒரு பொண்டாட்டியை கண்டுபிடிக்கிற மாதிரி கதை கொண்டு கொண்டு போக முடியுமா? படம் ஓடுறது தமிழ்நாட்டில் தானே. தமிழ்நாட்டில் ஒருக்குன்னு ஃபேன்ஸ் பட்டாலும் ரெண்டு வருஷமாக காத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நீ ஃபில் பண்ண வேணாமா? என்ன நீங்கள் யதார்த்த கதை? இது யதார்த்த கதை, ராவான கதை. அதனால் வந்து நாங்கள் வந்து யதார்த்தமாக தான் சொல்லுவோம், இந்த மாதிரி ஹீரோயிசம்லாம் பண்ண மாட்டோம். நீங்கள் ரஷ்யாவில் போயிட்டு ரஷ்யன் போலீஸை காமிக்கும் போது அங்கே ஹீரோயிசம் ஆகி போச்சு. நீங்கள் தமிழ்நாட்டில் இப்போ ஹீரோயிசம் பண்ண மாட்டேன்னு சொல்லி இல்லை வணங்கான் மாதிரி ராவா எடுத்துருக்கீங்களா? அதுவும் இல்லை. நீங்களும் ஏகே கன் கன் யூஸ் பண்ணுறீங்க, எல்லாம் யூஸ் பண்ணுறீங்க, பிளாஸ்டிக் சர்ஜரி வரையும் போயிட்டீங்க. இதில் நாங்கள் ஹீரோயிசம் இல்லைன்னு சொல்லி சொன்னோம்னா நான் நம்ப முடியுமா? அதனால் ஒட்டு மொத்தமாகவே என்ன மாதிரி ஆளுக்கு இந்த படம் வந்து பயங்கரமான டிசப்பாயின்ட் தான் சொல்ல முடியும். கதையை பொறுத்தவரை நல்ல கதை எல்லாமே சொன்னாலும் சரி, அந்த கதைக்கு அஜித் பொருந்துவாரான்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா கண்டிப்பாக பொருந்த மாட்டான்னு தான் சொல்லணும். அதுதான் வந்து இந்த படத்துக்கு பெரிய மைனஸாக நினைக்கிறேன். மற்றபடி வந்து மேக்கிங் லெவலில், டெக்னிக்கல் லெவலில் பயங்கர சவுண்டு, அனிருத்தோட பிஜியை வந்து இந்த படத்தை வந்து உட்கார வச்சுச்சு. அனிருத் மட்டும் இல்லைன்னா படத்தை அப்பயே இன்ட்ரோல்லே எந்திரிச்சு வந்துடுவானுங்க, என்னடா படம் எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு. இன்ட்ரோல் படத்தோட ஒன்றுமே இல்லை, அப்படியே போகுது. ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அஜித்துக்கும் த்ரிஷாவுக்கும் ஒரு லவ் போர்ஷன் வச்சுருக்காங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், ரொம்ப க்யூட்டான லவ் எல்லாம். ஆனாலும் அந்த ஏஜுங்கிறது தெரியுது இல்லையா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அங்கே அடியாயிருது. ரசிக்கும்படி ரசிக்கிற மாதிரி இருந்தால் கூட அந்த க்யூட்டான எவ்வளோதான் எக்ஸ்பிரஷன் பண்ணி ஹேர் டை பண்ணி அது பண்ணி வந்தாலுமே அந்த ஏஜுங்கிறது காமிச்சு கொடுத்தது இல்லையா? சின்ன பையன் பண்ணுறதுக்கும் தலைவர் பண்ணுறதுக்கும் தலை பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த வித்தியாசமே வந்து பெரிய மைனஸாக நான் ஃபீல் பண்ணுறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா த்ரிஷா கொள்ளை அழகுங்க, கொட்டி கிடக்கிற அழகு. டூ கே கிட்ஸ்லாம் வா வா, டூ கே கிட்ஸ் என்ன, நைன்டிஸ் கிட்ஸ் செவன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் உள்ளுகள் எடுத்து உட்கார வச்சதுக்கு த்ரிஷா அழகோ அழகு. எப்படி ஏங்க அவங்களாம் வயசே ஆகாதா? ச்சே, பார்த்து ரசிச்சுட்டே இருக்கலாம். அவங்களுக்கானே ரெண்டு மூணு தடவை பார்க்கணும் அந்த மாதிரி இருக்குது. தலையை ஓரம் பண்ணி விட்டு அதுதான் சொல்கிறேன்ல, அந்த ரோலை வந்து சரியாக கொடுக்காட்டினாலும் அவங்க அழகு இருக்கு இல்லையா?
ஆனா அவங்களுக்கு அந்த அளவுக்கு ரோல் கொடுக்கலையே ஃபர்ஸ்ட் ஹாஃப்.
சில பேர் சொல்லுவாங்கல்ல வந்து போனாவே போதும்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு கேமியோ ரோல் மாதிரி இருந்தால் கூட ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெஜினா கேசன்ட்ரா, அந்த பொண்ணு சாதாரணமாக லவ் சீன்லேயே வந்து அதை பார்த்தா பயம் வரும், அது முழிக்கிற முடியல. அதுக்கு தோக இந்த படத்தில் ஒரு சைக்கோன்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் போட்டு வச்சிருக்காங்க. அதனால அந்த பொண்ணு உண்மையே சொன்னேன், அதோட ட்ரெஸ் காஸ்டியூமும் சரி, அது நிற்கிறதும் சரி, அதை ஃபைட் பண்ணுறது சரி, ரசிக்கிறபடியாக இருக்குது. அதுக்கு வந்து லவ்வராக ஒரு அர்ஜுன் வர்றாரு. அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சைக் அது என்ன சைக்கோ ஒரு ஆசிரமத்துலேருந்து வர்றாங்க. சைக்கோ ஆசிரமத்தில் உள்ளவங்களுக்கு எப்படி லவ் வருதுன்னு தெரியல. பார்த்தோன்னே லவ் பண்ணுறாரு அர்ஜுன். ஏன் எப்படி லவ் வந்துச்சு? ஏற்கனவே சைக்கோ அவர் பார்த்தீங்கன்னா ஆ ரெண்டு பேருமே சைக்கோ.
ரெண்டு பேரும்
பார்த்தோன்னே எனக்கு காதல் வந்துருச்சு, அன்னிலேருந்து எனக்கு பிடிச்ச கையை விடலைன்னா சைக்கோவா நீ, சைக்கோ கிடையாதுங்க நீ நல்லவன் அப்படிங்கிற மாதிரி சைக்கோ பார்த்துங்கிற ஒரு இதை போட்டு அதுக்குள்ளே டீட்டெயிலும் சரியாக பண்ணவே இல்லை.
அவங்க எப்படி வெளியில வந்தாங்க?
மிஸ் வெளியில வந்தாங்கிறத டீட்டெயில் பண்ணவே இல்லை. சைக்கோன்னு சொல்றீங்க, எதுக்கு நீ சைக்கோ வச்சு? சைக்கோன்னு ஒரு இன்ட்ரோ கொடுக்கும்ல, அவர் ஒரு மாஸ் ஆக்ஷன் கிங்கு, அவருக்கு ஒரு இன்ட்ரோ இருக்கு கேட்டா அவருக்கும் ஒரு இன்ட்ரோ இல்லை. மங்காத்தா அளவு கூட இதை பயன்படுத்தலைன்னு நான் சொல்ல முடியும். ரஜினாவை பொறுத்தவரை ரொம்ப நல்லா இருக்காங்க, அழகா இருக்காங்க ரோலு. த்ரிஷாவை பொறுத்தவரை நல்லா இருக்காங்க. தலையை பொறுத்தவரை ஆக்டிங் எல்லாம் பிரித்து மேய்ச்சிட்டாரு. ஆனால் என்ன அங்கே தப்புனா, இந்த கதையை கேட்டுட்டு இந்த கதைக்கு நான் பொருந்த மாட்டேன், எனக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் பட்டாளமே இருக்குது, ரெண்டு வருஷமாக காத்திருந்து கொடுத்தவங்களுக்கு திருப்தி இல்லை, நான் இப்படி தான் பண்ணுவேன்னு சொன்னோன்னா கீழே போயிட்டு ஏற்கனவே விஜய் போயிட்டாரு, ஜனநாயகன் அவருடைய பணநாயகனாகி போயிடுவார். இதை விட ஜாஸ்தி பணம் அரசியலில் வரப்போதோ என்னமோ தெரியல. அதனால ஒருத்த வந்து மக்கள் நல்லது செஞ்சால் கூட இன்கம் சோர்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, என்னத்தை இவருக்கு வந்து சினிமாவோட அரசியலில் பெரிய லாபம் சம்பாதிக்க போறாரு, மக்களை சம்பாதி மக்கள் ஏற்கனவே சம்பாதிச்சு வச்சிருக்காப்புல, என்ன பண்ண உங்களை என்ன பண்ணாங்க பதவியில் வந்து நீங்கள் சாதிக்க போறீங்க? ஸோ அங்கேயே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ அதனால் வந்து அவரும் போயிட்டார். இவரும் பார்த்தீங்கன்னா நான் ஃபேன்ஸுக்காண்டி படம் பண்ண மாட்டேன், நான் யதார்த்த சினிமா பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இவரும் வீணாக போயிட்டுருக்காரு. அங்கே விக்ரம் வந்து படமே ரிலீஸ் ஆக மாட்டேங்குது. அவரும் பார்த்தோன்னா குண்டக்கமண்டா கூட அவர் கங்குவா மாதிரி ஒரு கடையில் நடிச்சிட்டு சூர்யா வீணாக போயிட்டுருக்காரு. ஜெயம் ரவி சொல்லவே தேவையில்லை. இருபத்தி மூணு இருபத்தி நாலில் வந்து பெரிய ஃப்ளாப் நாயகன் யார் கேட்டால் ஜெயம் ரவி. அவரும் வந்து அந்த மாதிரி காணப்பட்டிருக்காப்புல. நீங்கள் யாரை நம்பிட அந்த தமிழ் சினிமாவை வந்து விட்டுட்டு போகிறீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. யார் தமிழ் சினிமாவை வந்து நல்ல ரசிப்புத்தன்மையாக தமிழ் சினிமாக்காண்டி கொடுக்க போகிறாங்கன்னு தெரில. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. எங்களெல்லாம் வந்து சினிமாங்கிற ஒரு விஷயந்தான் சில பேருக்கு ஒன்று ஒன்று ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு அடிக்ஷன் இருக்கும். ஒருத்தன் தண்ணி அடிச்சுட்டு அடிக்ஷனாக இருப்பான், ஒருத்தன் தம் அடிச்சுட்டு இருப்பான், ஒருத்தன் ஊரை சுத்தல எங்கே பார்த்தாலும் ட்ராவலிங்காக இருப்பான், அவன் பேர் என்ன சொல்கிறது ரோமிங்லேயே இருப்பான், அவனுக்கு அது அடிக்ஷன். எங்களை மாதிரி ஆளுக்கு சினிமா தான் அடிக்ஷன். ஓகேங்களா? காலையில் ஒரு ஷோ, மத்தியானம் ஒரு ஷோ, ஈவினிங் ஷோ ஒரு ஷோ எடுத்து நைட் ஷோ அடிச்சு வீட்டுக்கு அசராமல் போய் அப்படியே காலை தூக்கி விட்டு படுக்கிற எங்களை மாதிரி கூட்டத்தை வச்சுக்கோம். அந்த மாதிரி எங்களால் சினிமா ரசிகர்களுக்கு சினிமா வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்து கண்டிப்பாக நான் இல்லாட்டினாலும் தமிழ் சினிமா வாழும். அந்த கதைலாம் விடாதீங்க. நாங்கள் உங்களை தான் பார்த்து பழகிட்டு இருக்கிறோம், உங்களை தான் பார்க்குறோம். அதனால் வந்து இனிமேல் சினிமாவுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் சேர்ந்து நல்லதாக செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். தலையும் சொல்கிறேன், இன்னும் நல்ல படங்கள்லாம் நடிக்கிற நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏகப்பட்ட டேரக்டர் இருக்காங்க. டேட் கொடுத்து அழகாக பண்ணுங்கள், சூப்பராக பண்ணுங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் எட்டு மாதத்தில் வெளியே வர வேண்டிய கதை, தேவையில்லாமல். இப்போ அஜித்தை பொறுத்தவரை எல்லாம் சொல்கிறாங்க ரேஸுக்கு போனதுனால தான் ஷூட்டிங்கை விட்டுட்டு ரேசிங் போகிற அளவுக்கு அவர் வந்து உண்மையிலேயே அவர் முக்கால் கிடையாது. ஏற்கனவே இந்த ரேஸில் ஜெயிச்சாலும் அப்போ கேட்கும்போது உங்களை நம்பி பல சினிமா டைரக்டர் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறநூறு கோடி ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படின்னா அதெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு நான் வந்து ரேஸுக்கே வருவேன், இது என்னோட பழக்கம், அவங்க சஃபர் ஆகக்கூடாது, அவங்க இன்ட்ரெஸ்ட் கட்டுற அளவுக்கு நான் விட மாட்டேன் அப்படின்னு. அப்போ என்னைக்கு அவர் டேட் கொடுத்தாரோ அன்னையிலேருந்து அவர் தெளிவாக தான் இருந்தார். சும்மா இவங்க தான் வந்து ரெண்டு வருஷமாக இழு இழுன்னு இழுத்துட்டு ஒரு சிஜி இல்லை. பாகுபலிங்கிற ஒரு படம் three D work, C G work எல்லாமே பயங்கரமாக இருந்துச்சு. அப்படி உள்ளவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா ரெண்டரை வருஷம் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கு வந்து ரீசன் இருக்குது. இதில் ஒன்றுமே இல்லை, சிஜி இல்லை, நாலு கண்டெய்னர் தீ பிடிச்சி எரியலை, நாலு ஃபயர் ஆக்சிடென்ட் பயங்கரமாக காமிக்கல, எதுவுமே சிஜி ஒர்க்கு எதுவுமே இல்லை, ஆர்டினரி படம். ஆனால் இதுக்கு வந்து இந்த ரெண்டரை வருஷம் எடுத்தது ரொம்ப எனக்கு வந்து மனசு கஷ்டமாக இருக்குது.
வில்லனிசமும் அந்த அளவுக்கு இல்லை.
வில்லனிசமும் அந்த அளவு, ஹீரோயிசமும் அந்த அளவுக்கு இல்லை. உங்களுக்கு வந்து ஒர்க்கு தான் மேட்ரு. ஷூட்டிங் வந்து ஒரு நூறு நாள் முடிச்சிடுறீங்க, நூற்றி இருபது நாள் முடிச்சிடுறீங்கன்னு சொன்னால் அந்த ஒர்க்கிங் தான் மேட்ரு. அந்த ஒர்க்குக்கு அவ்வளோவா இல்லை. நீங்கள் டேரெக்டாக நீங்கள் வந்து எடிட்டிங் கொடுத்துடலாம், ஓகேங்களா? எந்த பேட்ச் ஒர்க்குமே நீங்கள் போயிருக்க போகிறதில்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு படம் தான். அதனால் வந்து ஏற்கனவே வந்த கதைங்கனால பிளான் பண்ணி பண்ண கதை தான். இதுக்கு வந்து ரெண்டு வருஷம் எடுத்துக்க தேவையில்லை. இது வந்து ஒரு ஸ்கேம்னு நான் சொல்லுவேன். அது அந்த அளவுக்கு இந்த படத்தை வந்து பண்ணி வச்சிட்டாங்கன்னு சொல்ல முடியும். ஓவராலாக அஜித் ரசிகர்களை திருப்தி படுத்தாங்கன்னா ரொம்ப கஷ்டமான படம் தான். ஆனால் உண்மையிலே படம் நல்ல படம். இந்த எக்ஸ்பெக்டேஷனோட போனதுனால அந்த படம் நல்லா இல்லைன்னு சொல்ல முடியும்.
ரேட்டிங் எவ்வளோ கொடுப்பீங்க டென்னுக்கு?
டென்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் கொடுக்கலாம், அவ்வளோதான் கொடுக்கலாம் அந்த படத்துக்கு.